வணக்கம். திட்டம் உங்களுடன் தொடர்பில் உள்ளது. System GURU.Markets. நிறுவனத்தை பற்றிய சுருக்கமான தகவலுடன் ஆரம்பிக்கலாம். தேவைப்பட்டால் நீங்கள் அதை இடைநிறுத்தலாம். ஆய்வின் கீழ் உள்ள கழகத்தின் அனைத்து அளவுருக்களையும் மிகவும் கவனமாக படிக்க உங்களை அழைக்கிறோம். இப்போது நிறுவனத்தின் முக்கிய குறிகாட்டிகளை பார்ப்போம். Apple I N C, ticker A A P L. இந்த மதிப்பாய்வு மார்ச் முப்பத்தொன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து இன் தற்போதைய தகவலின் அடிப்படையில் அமைந்துள்ளது. வகைப்பாட்டின்படி GURU.Markets நிறுவனம் Apple I N C துணைப்பிரிவைச் சேர்ந்தது. ஃபோன்ஸ் எட்டு நிறுவனங்கள் மதிப்பீட்டில் பங்கேற்கின்றன. இது பிரதிநிதித்துவமற்றது. வீடியோவின் முடிவில் எடுக்கப்பட்ட முடிவுகளை பார்ப்போம். ஆய்வின் கீழ் உள்ள நிறுவனத்திற்கான முடிவு பத்து புள்ளிகளில் பூஜ்ஜியம். துணைப்பிரிவுக்கான சராசரி முடிவு பூஜ்ஜியம் புள்ளிகள். நீங்கள் மிகவும் பரந்த அளவில் பார்த்தால் ஒட்டுமொத்த அமெரிக்க பங்குச் சந்தைக்குள் மொத்தத்தில் அமெரிக்க பங்குச் சந்தையின் சராசரி மதிப்பெண் ஒன்று புள்ளி ஒன்பது புள்ளிகளாக இருப்பதைக் காணலாம். பூஜ்ஜியம் புள்ளி மதிப்பீட்டிற்கு எதிராக Apple I N C நிறுவனத்தின் பங்கு விலையின் இயக்கத்தை ஒப்பிடுதல். Apple I N C மற்றும் துணைப்பிரிவு நிறுவனங்கள் பன்னிரண்டு மாதங்களுக்கும் மேலாக பதவி உயர்வுகளை பார்க்கிறோம். Apple I N C இருபத்தெட்டு புள்ளி நான்கு சதவீத மாற்றத்தை காட்டியது. துணைப்பிரிவுக்கான விலை இயக்கவியலுக்கு எதிராக இருபத்தெட்டு புள்ளி ஐந்து சதவீதம். இது நிச்சயமாக எதையும் குறிக்காது, ஆனால் இந்த உண்மையை நீங்கள் கவனிக்க வேண்டும். நிறுவனத்தின் சந்தை மூலதனம் Apple I N C மூன்றாயிரத்து இருநூற்று எழுபத்தி மூன்று புள்ளி ஆறு நான்கு பில்லியன் டாலர் மதிப்புடையது மற்றும் துணைப்பிரிவின் சந்தை மூலதனம் மூன்றாயிரத்து முன்னூற்று நான்கு பில்லியன் டாலர் ஆகும். Apple I N C தொன்னூற்றொன்பது புள்ளி பூஜ்ஜியம் ஒன்பது ஒன்று சதவீத பங்கை கொண்டுள்ளது மற்றும் துணைப்பிரிவின் முக்கிய தலைவராக உள்ளது. நிறுவனத்தின் இருப்புநிலை மூலதனம் அறுபத்தாறு புள்ளி ஒன்று ஒன்பது பில்லியன் டாலர் ஆகும். எண்பத்தெட்டு பில்லியன் டாலர் துணைப்பிரிவின் இருப்புநிலை மூலதனத்துடன் Apple I N C எழுபத்தி நான்கு புள்ளி எட்டு இரண்டு எட்டு சதவீத பங்கை கொண்டுள்ளது. பங்குச் சந்தை மற்றும் இருப்புநிலை மூலதனத்தின் ஆக்கிரமிக்கப்பட்ட பங்குகளை ஒப்பிட்டுப் பார்த்தால் பின்வருவனவற்றைக் காண்கிறோம். ஆக்கிரமிக்கப்பட்ட பங்கு Apple I N C சந்தை மதிப்பு மதிப்பீட்டின் போது துணைப்பிரிவில் தொன்னூற்றொன்பது புள்ளி பூஜ்ஜியம் ஒன்பது ஒன்று சதவீதம். புத்தக மதிப்பு எழுபத்தி நான்கு புள்ளி எட்டு இரண்டு எட்டு சதவீதம்.
இது சந்தை மதிப்பின் பங்கை விட இருபத்தி நான்கு சதவீதம் குறைவு. சந்தையின் நிறுவனத்தின் பங்கின் மதிப்பீடு மற்றும் துணைப்பிரிவின் புத்தக மதிப்பு மோசமானது மைனஸ் ஒன்று புள்ளி. ஆய்வின் கீழ் நிறுவனத்தின் நிதிப் பொறுப்புகள் தொன்னூற்றைந்து புள்ளி ஒன்பது ஏழு ஒன்பது பில்லியன் டாலர் ஆகும். புத்தக மதிப்புக்கான கடன் பங்கு பங்குகளில் நூற்று நாற்பத்தைந்து சதவீதம். நிறுவனத்தின் கடன்களின் முடிவு மோசமானது மைனஸ் ஒன்று புள்ளி. நிறுவனத்தின் பங்கு விலை மற்றும் வருவாய் விகிதம் முப்பத்தி நான்கு ஆகும். முப்பத்தி மூன்று புள்ளி ஒன்பது என்ற துணைப்பிரிவில் சராசரியாக இது துணைப்பிரிவை விட பூஜ்ஜியம் சதவீதம் அதிகம். துணைப்பிரிவின் நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் அதன் லாபத்திற்கான சந்தை மதிப்பின் குறிகாட்டியின் மதிப்பீடு பொறுத்துக்கொள்ளக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் லாபம் தொன்னூற்றாறாயிரத்து நூற்று அறுபது மில்லியன் டாலர். அடுத்த பன்னிரண்டு மாதங்களில் எதிர்கால வருவாய் பதினொன்று ஏழு பூஜ்ஜியம் முப்பத்தேழு மில்லியனாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போது இருப்பதை விட இருபத்தொன்று புள்ளி ஏழு சதவீதம் அதிகம். துணைப்பிரிவுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால லாப குறிகாட்டிகளின் மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். நிறுவனத்தின் விலை மற்றும் வருவாய் விகிதம் மார்ச் எட்டு. துணைப்பிரிவின் சராசரி ஏழு புள்ளி ஒன்பது மற்றும் இது துணைப்பிரிவை விட ஐந்து சதவீதம் அதிகம். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் பங்கு விலையை அதன் வருவாய்க்கு மதிப்பீடு செய்தல் பொறுத்துக்கொள்ளக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் வருவாய் முப்பத்தொன்பது ஐந்து எண்ணூறு மில்லியன். அடுத்த பன்னிரண்டு மாதங்களுக்கான எதிர்கால வருவாய் நாற்பத்தெட்டு ஒன்று எழுபத்தி மூன்று பூஜ்ஜியம் மில்லியனாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இது தற்போதைய தருணத்தை விட இருபத்திரண்டு சதவீதம் அதிகம். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் மதிப்பிடப்பட்ட எதிர்கால விற்பனை குறிகாட்டியின் மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். விளிம்பு இருபத்தி நான்கு புள்ளி மூன்று சதவீதம், துணைப்பிரிவில் சராசரியாக இருபத்தி மூன்று புள்ளி மூன்று சதவீதம். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் ஒன்று சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் விற்பனை லாபத்தை மதிப்பீடு செய்தல் நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள ஊழியர்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் நிறுவனத்தின் பங்கு தொன்னூற்றேழு புள்ளி பூஜ்ஜியம் நான்கு ஒன்று சதவீதம் ஆகும். இது சந்தை மூலதனத்தின் பங்கை விட இரண்டு சதவீதம் குறைவு. இந்த உண்மை நிறுவனத்தின் தற்போதைய பரிமாற்ற மதிப்பின் ஏற்றத்தாழ்வை காட்டுகிறது. Apple Inc பெரும்பாலும் மறுமதிப்பீட்டை நோக்கி.
ஒரு நிறுவன ஊழியரின் சந்தை மூலதனத்தின் அளவு பத்தொன்பதாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தொன்பது ஆயிரம் டாலர்களுக்கு சமம் மற்றும் துணைப்பிரிவுக்கு பத்தொன்பதாயிரத்து ஐநூற்று நாற்பத்தாறு ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வேறுபாடு இரண்டு புள்ளி ஒன்று சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் சந்தை மூலதனத்தின் அளவை மதிப்பீடு செய்தல் பொறுத்துக் கொள்ளக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். ஒரு நிறுவன ஊழியரின் லாபம் ஐநூற்று எண்பத்தாறு புள்ளி மூன்று ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் சராசரி ஐநூற்று எழுபத்தேழு புள்ளி இரண்டு ஆயிரம் டாலர்கள் மற்றும் துணைப்பிரிவில் உள்ள சராசரிக்கும் நிறுவனத்தின் குறிகாட்டிகளுக்கும் இடையிலான வேறுபாடு இரண்டு சதவீதம் ஆகும். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் ஒவ்வொரு பணியாளருக்கும் லாப மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு வருவாயின் அளவு இரண்டாயிரத்து நானூற்று பதிமூன்று ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவு மூலம் இரண்டாயிரத்து நானூற்று எழுபத்தி மூன்று ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் இரண்டு சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு பணியாளருக்கான வருவாயின் மதிப்பீடு பொறுத்துக் கொள்ளக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். விற்பனை பரிவர்த்தனைகளின் அளவு பூஜ்ஜியம் புள்ளி ஒன்பது சதவிகிதம். துணைப்பிரிவுக்கான சராசரி பூஜ்ஜியம் புள்ளி ஒன்பது சதவிகிதம். இது சாத்தியமான குறுகிய அழுத்தத்தின் மதிப்பீடாகும். காட்டி ஆர்எஸ்ஐ பதினான்கு நிறுவனத்திற்கு நாற்பத்திரண்டு சதவீத அளவை காட்டுகிறது Apple INC. அதே சமயம் துணைப்பிரிவுக்கு ஆர்எஸ்ஐ நிலை பதினான்கு நாற்பத்திரண்டு சதவீதம். சாத்தியமான துணைப்பிரிவின் பத்திரங்கள் பங்குகளைப் போலவே மதிப்பிடப்படுகின்றன Apple INC. நிறுவனத்தின் தற்போதைய பங்கு விலை தோராயமாக இருநூற்று பதினெட்டு டாலர். நிறுவனத்தின் பங்கு விலைக்கான ஒருமித்த மதிப்பீடு தோராயமாக இருநூற்று ஐம்பத்தி நான்கு டாலர் ஆகும். உண்மையான விலையின் இயக்கவியல் மற்றும் ஒருமித்த முன்னறிவிப்பு தோராயமாக பதினாறு சதவீதம். ஆர்டர் அட்டவணையை பார்ப்போம். அது உங்களுக்கு கிடைக்கும். அதற்கான இணைப்பு பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ளது. ஆர்டர் அட்டவணையில் தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு மூலம் கொடுக்கப்பட்ட பருவத்தில் எடுக்கப்பட்ட அனைத்து முடிவுகளும் உள்ளன. GURU.Markets. ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் முற்றிலும் இலவசம் மற்றும் திறந்திருக்கும். பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. நிறுவனத்தின் பங்குகளின் பகுப்பாய்வின் விளைவாக Apple INC. தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு GURU.Markets பின்வரும் முடிவு எடுக்கப்படுகிறது. தற்போதைய வீடியோ மதிப்பாய்வு என்பதால் ஆர்டரை திறக்க வேண்டாம். இறுதி வரை பார்த்ததற்கும் தகவல் மற்றும் குறிப்பு முறையை பயன்படுத்தியதற்கும் உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. GURU.Markets.